என்னது அன்பு கேங் மொத்த ஜோலி முடிஞ்சிருச்சா, என்னையா சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, அன்பு கேங்கை ஒழிக்க வரும் இன்னொரு புதிய கேங் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து டைட்டில் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது, சம்பவம் நடக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து கம்ருதீனும் பார்வதியும் நேற்று வந்து இரவு ரொம்ப ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் இருக்குது நைட் நடந்தது லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படிங்கிறதையும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அன்பு கேங் அப்படிங்கிறது இப்போ உடைய போகுது. அதுக்கு பதிலாக வம்பு கேங்னு ஒன்று இருந்துச்சுல, அது வந்து பெருசாகுது அப்படிங்கிறது தான். ஸோ வைல்டு கார்டு 3 பேர் உள்ளே வராங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன். அது போக திவாகர் இருக்கார், பார்வதி இருக்காங்க, அடுத்து கம்ருதீன் இருக்கார். மொத்தமாக 6 பேர் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ இந்த 6 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஃபார்ம் பண்ணி நான் வந்து எல்லாத்தையும் முடிக்க போகிறேன், இது ஒரு புது கேங் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நாமினேஷன் லிஸ்ட்டில் நம்ம இந்த வட்டம் தோத்ததுக்கான காரணம் வந்து எஃப்ஜே வரல, சபரி வரல. சபரி கேப்டன் ஆகிட்டா எஃப்ஜே நம்ம விட்டுட்டோம். திவாகர் வேறு லூஸ் தனமாக ஓட்டை சேஞ்ச் பண்ணிட்டார். அதனால் அவர் அடுத்த வட்டம் கரெக்டாக போட சொல்லி மாவனை நம்ம எஃப்ஜேவும் சபரியும் நாமினேஷனுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய முதற்கண் வணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முதற்கண் வேலையே அதுதான். கிச்சன்லேருந்து கனியை தூக்கணும், சரியா? ரம்யாவுடைய ஓட்டு சேவிங் அந்த ஒரு கேம் இருக்குது பாருங்கள், உள்ளே வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து அதிகமாக வச்சு அவர் கேம் ஆடிட்டு இருக்கல, அந்த கேமையும் உடச்சி அவளையும் வந்து வெளியே தள்ளணும். அது மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா வெளியே இருந்து நாங்கள் கேம் பார்த்துட்டு இருக்கும்போது சாண்ட்ராவும் திவ்யா கிட்டையும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அன்பு கேங் ஒன்று உள்ளே இருக்குது, போய் அதை உடைங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதற்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லும் பொழுது செம மாசாக இருந்தது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அவங்க டாஸ்க் நாளைக்கு வைப்பாங்களா, அதிலே போட்டு அவங்களை அடிப்போன்றாங்க. அவங்கள வந்து நாமினேஷனில் அடிச்சிட்டோம், நாளைக்கு வந்து டாஸ்கில் போட்டு அடிப்போம், கதற கதற அடிப்போம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் போகக்கூடாது, செதறியும் ஓட முடியாது, நம்ம கிட்ட தான் அடி வாங்கிட்டு கடைசி வரைக்கும் இருக்கணும். கேப்டன் டாஸ்க் ஏதாவது வரும்ல அடுத்த வாரம், அதையும் நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு ஆளை நம்ம அனுப்பி நம்மளும் வந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஆளை அனுப்பி அதில் நம்ம ஜெயிக்க பார்ப்போம், சரியா? அது மட்டும் இல்லாமல் பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா சாண்ட்ரா வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து கேட்குறா அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ அவங்களும் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா வந்து ஒரு பிரேக்கிங்கான ஒரு பாயிண்ட் எடுக்க போகிறாங்க. அதாவது இந்த கேங்கை உடைக்கிறதுக்கு நம்ம ஒரு கேங்காக செலிப்ரேட் பண்ணி அவங்க எல்லாத்தையும் உடைச்சி நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணலான்ட்டு. ஆனால் காலைல தான் பாரதி ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாந்திராவும் பிரஜின்னு எல்லாரும் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? பட் அவங்க இந்த கேங்கோட இதை பார்த்துட்டு இவங்க எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் சாண்ட்ரா சொல்கிறாங்க 15 நிமிஷம் உன்னை அடித்து இது பண்ணுறப்ப எனக்கு மைண்டே பிளாக் ஆகிடுச்சு. திவ்யாவும் அதான் சொல்கிறாங்க வந்துக்கிட்டு, அதாவது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்தவங்க பண்ணதெல்லாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க எல்லாருமே சேரும் பொழுது பார்வதி கிட்ட உசாரையா உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எப்படினாலும் கேம் மாறலாம். ஏன்னா சேரும் பொழுதே அவங்களுக்குள்ளே இருக்க ஏதாச்சும் அடித்து கூட அவங்க வந்து பண்ணலாம். ஸோ இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க. இது தப்பான ஸ்ட்ராட்டஜி தான். பட் இருந்தாலும் இந்த கேமுடைய உடைக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுறாங்க. ஸோ பார்ப்போம் அது எவ்வளோ நாள் வந்து போகுதுன்னு சொல்லிட்டு, சரியா? அது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து கம்ருதீனும் பார்வதி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பார்வதி வந்து நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், பட் திவ்யா வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக வந்து கேம் ஆடிட்டு இருக்கா, எனக்கு ஹாப்பியாக இருக்குது. முதல் கொஞ்சம் பேசாமல் இருந்தால் பட் பேசினா. அடுத்து இந்த ஒயில்டு கார்டு எனக்கு அனுப்புனது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான். ஏன்னா அவர் வந்து மேலேருந்து எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு எனக்கு. ஸோ கரெக்டாக வந்து அனுப்பியிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது புரியுது அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அப்புறம் சபரியை பற்றி பேச்சு வருது. சபரி நீ ஓவராக தான் அடிச்சுட்டான், எனக்கும் இதே மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான் வாட்டர் டாஸ்கில், சரியா, என்னையும் வந்து அப்படியே ரொம்ப டார்கெட் பண்ணிட்டு இருந்தான். அப்போல்லாம் எனக்கு செம கோவம், நான் அவன் மட்டும் வெளியே இருந்தானா அவனை கிழிச்சிருப்பேன் அவனை அப்படின்ற மாதிரி, ஏய் சம்ருதீன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, அந்த இடம் கொஞ்சம் வந்து வார்த்தையை அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அடுத்து வந்து சபரி எல்லாத்தையும் நிற்க வச்சு குட் ஸ்பீட் குட் ஸ்பீட்னு ஒன்று வச்சு பேசினான்ல, அப்போ அது பார்க்குறதுக்கு ரொம்ப கேடுகட்டத்தனமாக இருந்தது. நீ எவ்வளோ பெரிய உத்தமன்னா நீ ஒழுங்காக ஆடி இருக்கணும், அங்கெல்லாம் அவளை அடிச்சுட்டு திருப்பி வந்துட்டு குட் ஸ்பீட் குட் ஸ்பீட்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அது எந்த விதத்தில் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கமருதீனும் பார்வதி நைட் வந்து படுத்துக்கிட்டு ஒவ்வொரு உண்மையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டச்சி தள்ளுறாரு கமருதீன், இதுதான் சபரி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அதான் ஃபீல் பண்ணுறாங்க, ஆமாண்டா அதுதான் அவன் எனக்கும் புரியுது, பட் அவன் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டான். ஏன்னா சபரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு சாரி கேட்டால் முடிஞ்சிடும். சரி ஓகேம்மா, நானும் நீ ஹார்ஷா வந்துட்டேன், நானும் ஹார்ஷா வந்துட்டேன், சரியா, அதுக்காக நான் சாரி ஒன்று அடித்ததுக்கு it's okay அப்படின்னா முடிஞ்சிச்சு. அதை விட்டுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து ஒரு பிடி கொடுக்காம பார்வதி கிட்ட அவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். நான் வந்து நீ இப்படி லைட்டாக டச் பண்ணா நானும் லைட்டாக டச் பண்ணியிருப்பேன், நீ ஹெவியாக வர்றப்ப நான் வந்து கையை விட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தான். ஸோ நாளைக்கு டாஸ்கில் எப்படி அடிக்க போகிறாங்க, உங்களுக்கு டாஸ்க் தெரியும்ல, வாட்டர்மெலன் கிங்டம், இன்னொரு சைடு கானா வினோத் கிங்டம், இந்த இதில் எப்படி பிரிக்க போகிறாங்க டீமு, அப்படி பிரிச்சிட்டாங்க அப்படின்னா எப்படி கனி கேங்க இந்த கேங் சேர்ந்து அடிக்க போகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் நாளைக்கு தான் இருக்குது. ஸோ டாஸ்க்லாம் படித்த பிறகு அடுத்து எப்படிலாம் வந்து டீம் பிரிக்கிறாங்களோ அதை வச்சு இந்த கேமோட டைமென்ஷன் கண்டிப்பாக மாறும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுதான் கண்டென்ட். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.